சுசித்ரா செய்த வேலை, விமான நிலையத்தில் வைத்து திரிஷா செய்த சம்பவம், விஜய் செய்ததுதான் விஷயமே. இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிருந்த பாடகி ஒருவர் நீண்ட நாட்களுக்கு பிறகு தனியார் சேனலுக்கு அளித்த பாடகி சுசித்ரா அளித்த ஒரு பேட்டிதான் சாலி கிராமம் கோடம்பாக்கம் என சினிமா வட்டாரமே கதி கலங்கி போய் நிற்கிறது. இன்னும் என்னென்ன உண்மைகள் வருமோ என்ற பீதியில் நடிகர் நடிகைகள் உள்ளனர். இவர்களால் நான் பட்டது போதும், இனி மறைந்து வாழ்வதில் ஒரு பயனும் இல்லை என நாளும் மேனியும் பொழுதொரு வண்ணமாக பொங்கி எழுந்து வருகிறார் பாடகி சுசித்ரா. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பாடகி சுசித்ராவின் எக்ஸ் பக்கத்தில் இருந்து திரைத்துறையில் உள்ள முக்கிய நடிகர் நடிகைகளின் அந்தரங்க விஷயங்கள், வீடியோக்கள், படங்கள் என அனைத்தும் வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நடிகர் தனுஷ், நடிகர் ராணா, த்ரிஷா, அனிருத், ஆண்ட்ரியா இப்படி பல பிரபலங்களின் அந்தரங்க விஷயங்கள் வெளியாகி எல்லோரையும் பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த பூதாகரமான விஷயம் கோலிவுட் சினிமாவையே உலுக்கியதை அடுத்து ஒட்டுமொத்த திரை உலகமே சுசித்ராவின் எக்ஸ் பக்கத்தை கண்காணிக்க தொடங்கினர். இதனால் பல நடிகர் நடிகைகள் தங்களுடைய பெயர் மற்றும் வீடியோக்கள் வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் இருந்தனர் என்றே சொல்லலாம். பின்னர் எப்படி திரையை விட்டு வெகு தொலைவில் துரத்தி அடிக்கப்பட்டார்? சுசித்ராவின் விவகாரம் சில ஆண்டுகளாக ஓய்ந்திருந்த நிலையில் தற்போது மீண்டும் தூசி தட்டி எழுப்பி சுசித்ரா சமீபத்திய பேட்டிகளில் கலந்து கொண்டு ரகசியங்கள் ஒவ்வொன்றாக போட்டுடைத்து வருகிறார். முதலில் நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யாவின் விவாகரத்து மற்றும் த்ரிஷாவின் விஷயங்களை தூசி தட்டி கிளப்பி இருக்கிறார் சுசித்ரா. சுச்சி லீக்ஸ் விவகாரத்தில் நடிகை த்ரிஷா தன்னுடைய பிரைவேட் புகைப்படங்களை அவராகவே முன்வந்து கொடுத்தார் என சுசித்ரா பேசியது தற்போது த்ரிஷாவுக்கு பெரிய தர்ம சங்கடத்தை கொடுத்து வருகிறது என்றே சொல்லலாம். சுசித்ராவை இப்படியே விட்டால் அவ்வளவுதான் என நினைத்த த்ரிஷா பதில் ஒரு ட்வீட் மட்டும் போட்டுவிட்டு இந்த பிரச்சனையில் இருந்து நகர்ந்து சென்றார். ஆனால் சுசித்ரா விடுவதாக இல்லை. த்ரிஷா ஒன்றும் நல்லவர் கிடையாது, யோகியம் கிடையாது. அவரை பற்றி கேட்க வேண்டுமென்றால் விஜயிடம் சென்று கேளுங்கள் என்றும், அவரின் வீட்டுக்கு சென்று த்ரிஷா நடனமாடியது தெரியாதா யாருக்கும் என எவ்வளவு வறுத்தெடுக்க முடியுமோ அவ்வளவு நாகரீகம் இல்லாத வகையில் பேசி வருகிறார் சுசித்ரா. இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து சுசித்ராவின் இந்த பேச்சுக்கு த்ரிஷா மீண்டும் பதிலடி கொடுத்திருக்கிறார். தான் சரியாக இருந்தாலும் இந்த உலகம் தன்னை பற்றி குறை கூறிக்கொண்டு தான் இருக்கிறது. இல்லாத ஒன்றை திரித்து பேசி மனதை புண்படுத்த வைக்கிறது என பதிவிட்டு தனது ஆதங்கத்தையும் கோபத்தையும் கொட்டியிருக்கிறார் த்ரிஷா.
இதனிடையே விமான நிலையத்திற்கு த்ரிஷா வருவதை அறிந்த செய்தியாளர்கள் சுசித்ராவின் பேட்டி குறித்து கேள்வி கேட்கலாம் என நினைத்து விமான நிலையத்தில் குழுமியிருந்தனர். இதனை அறிந்துவிட்ட த்ரிஷா இவர்களுக்கு வேறு என்ன வேலை என்பது போன்று நினைத்து நிச்சயம் இவர்களிடம் பேசக்கூடாது என நினைத்தார். அதே போன்று வெளியே வந்த த்ரிஷாவிடம் கில்லி படம் ரீ ரிலீஸ் பற்றி பேசுவது போன்று பேசி அவரை பேச வைத்து பின்னர் சுசித்ரா விவகாரத்தை கேட்போம் என நினைத்தனர். ஆனால் அவரோ மொத்தத்தில் உங்களிடம் அகப்பட்டால் அவ்வளவுதான் என எண்ணி செய்தியாளர்களை பார்த்தவுடன் முகத்தை சுளித்தபடி காரில் ஏறி புறப்பட்டார். இந்த சுசித்ராவின் சம்பவத்தால் ஆடி போய் நிற்கும் த்ரிஷாவின் முகத்தில் ஈ ஆடவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.